நாவகாரியம்சொல்லிலாதவர்
நாவகாரியம்சொல்லிலாதவர் நாவகாரியம்சொல்லிலாதவர் நாவகாரியம்சொல்லிலாதவர்
நாள்தொறும்விருந்தோம்புவார்
நாடொறும்விருந்தோம்புவார் நாடொறும்விருந்தோம்புவார் நாடொறும்விருந்தோம்புவார்.
தேவகாரியம்செய்து
தேவகாரியம்செய்து தேவகாரியம்செய்து தேவகாரியம்செய்து
வேதம்பயின்றுவாழ்திருக்கோட்டியூர்
வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர் வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர் வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர்.
மூவர் காரியமும் திருத்தும்
மூவர் காரியமும் திருத்தும் மூவர் காரியமும் திருத்தும் மூவர் காரியமும் திருத்தும்.
முதல்வனைச் சிந்தியாத
முதல்வனை சிந்தியாத முதல்வனை சிந்தியாத முதல்வனை சிந்தியாத.
அப்பாவகாரிகளை படைத்தவன்
அப்பாவகாரிகளை படைத்தவன் அப்பாவகாரிகளை படைத்தவன் அப்பாவகாரிகளை படைத்தவன்.
எங்கனம் படைத்தான்கொலோ.
எங்ஙனம் படைத்தான் கொலோ எங்ஙனம் படைத்தான் கொலோ எங்ஙனம் படைத்தான் கொலோ.
குற்றமின்றி குணம் பெருகி
குற்றமின்றி குணம் பெருக்கி குற்றமின்றி குணம் பெருக்கி குற்றமின்றி குணம் பெருக்கி.
குருக்களுக்கனுகூலராய்
குருக்களுக்கனுகூலராய் குருக்களுக்கனு அனுகூலராய் குருக்களுக்கனுகூலராய்.
செற்றமொன்றுமிலாத
செற்றம் ஒன்றுமிலாத செற்றம் ஒன்றுமிலாத செற்றம் ஒன்றுமிலாத.
வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்
வண்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் வண்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் வண்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
சுற்றிய உலகுண்ட
தூற்றியே உலகுண்ட தூற்றியே உலகுண்ட தூற்றியே உலகுண்ட.
பூமணிவண்ணன் தன்னை தொழாதவர்
தூமணி வண்ணன் தன்னை தொழாதவர் தூமணி வண்ணன் தன்னை தொழாதவர் தூமணி வண்ணன் தன்னை தொழாதவர்.
பெற்றதாயர் வயிற்றினை
பெற்ற தாயர் வயிற்றினை பெற்ற தாயர் வயிற்றினை பெற்ற தாயர் வயிற்றினை.
திருநோய் செய்வான் பிறந்தார்களே.
பெருநோய் செய்வான் பிறந்தார்களே பெருநோய் செய்வான் பிறந்தார்களே பெருநோய் செய்வான் பிறந்தார்களே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கோம்மா.
தன்யவாதம்.
லலிதம்மா சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மாமா.
வண்ணனல் மணியும் மரதகமும் அழுத்தி
வண்ண நன்மணியும் மரகதமும் அழுத்தி வண்ண நன்மணியும் மரகதமும் அழுத்தி வண்ண நன்மணியும் மணியும் மரகதமும் அழுத்தி.
நிழலெழும் திண்ணை சூழ்
நிழலெழும் திண்ணை சூழ் நிழலெழும் திண்ணை சூழ் நிழலெழும் திண்ணை சூழ்
திருக்கோட்டியூர்
திருக்கோட்டியூர் திருக்கோட்டியூர் திருக்கோட்டியூர்.
திருமாலவன் திருநாமங்கள்
திருமாலவன் திருநாமங்கள் திருமாலவன் திருநாமங்கள் திருமாலவன் திருநாமங்கள்.
என்ன கண்ட விரல்களால்
என்ன கண்ட விரல்களால் என்ன கண்ட விரல்களால் என்ன கண்ட விரல்களால்
இறைப்பொழுதும் என்ன கிலாது போய்
இறைப்பொழுதும் என்னகிலாது போய் இறைப்பொழுதும் என்னகிலாது போய் இறைப்பொழுதும் என்னகிலாது போய்.
உண்ண கண்டதம் ஊத்தை வாய்க்கு
உண்ணக் கண்டதம் ஊத்தை வாழ்க்கு உண்ணக் கண்டதம் ஊத்தை வாழ்க்கு உண்ணக் கண்டதம் ஊத்தை வாழ்க்கு.
அவலமுந்துகின்றார்களே.
கவளமுந்துகின்றார்களே கவளமுந்துகின்றார்களே கவளமுந்துகின்றார்களே.
உரகமெல்லணையான் கையில்
உரகமெல் ஆனையன் ஆண் கையில் உரகமெல் ஆனையான் கையில் உரகமெல்
மெல்லணை மெல்லணையான் மெல்லணையான் கையில்
உரகமெல் அணையான் கையில் உரகமெல் அணையான் கையில் உரகமெல் அணையான் கையில்.
உரை சங்கம் போல் மடவண்ணங்கள்
உரை சங்கம் போல் மட அன்னங்கள் உரை சங்கம் போல் மட அன்னங்கள் உரை சங்கம் போல் மட அன்னங்கள்.
நிறைகணம் பரந்தேறும்
நிறைகணம் பரந்தேறும் நிறைகணம் பரந்தேறும் நிறைகணம் பரந்தேறும்.
செங்கமலவயல் திருக்கோட்டியூர்
செங்கமலவயல் திருக்கோட்டியூர் செங்கமலவயல் திருக்கோட்டியூர் செங்கமலவயல் திருக்கோட்டியூர்.
நரகநாசனை நாவில் கொண்டகையாத
நரகநாசனை நாவில் கொண்டழையாத நரகநாசனை நாவில் கொண்டழையாத நரகநாசனை நாவில் கொண்டழையாத.
மானிட சாதியர்
மானிட சாதியர் மானிட சாதியர் மானிட சாதியர்.
அருகுநீரும் உடுக்கும் கூரையும்
பருகுநீரும் உடுக்கும் கூரையும் பருகுநீரும் உடுக்கும் கூரையும் பருகுநீரும் உடுக்கும் கூரையும்.
பாவம் செய்தனதாங்கொலோ.
பாவம் செய்தனதான் கொலோ பாவம் செய்தனதான் கொலோ பாவம் செய்தனதான் கொலோ.
வெரி குட், நல்லா ஜெயிச்சுங்கம்மா.
Thank you.
பிருந்தாமா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
ஆமையின் முதுகத்திடை குதி கொண்டு.
ஆமையின் முதுகத்திடை குதிகொண்டு, ஆமையின் முதுகத்திடை குதிகொண்டு, ஆமையின் முதுகத்திடை குதிகொண்டு.
தூமலர் சாடிப்போய்.
தூமலர் சாடிப்போய், தூமலர் சாடிப்போய், தூமலர் சாடிப்போய்.
தீமை செய்தில வாழைகள்.
தீமை செய்தில வாழைகள், வாழைகள், தீமை செய்தில வாழைகள்.
விளையாடு நீர் திருக்கோட்டியூர்.
நீர் திருக்கோட்டியூர், விளையாடு நீர் திருக்கோட்டியூர், விளையாடு நீர் திருக்கோட்டியூர்.
நேமிசேர் தடங்கையினானை.
நேமிசேர் தடங்கையினானை, நேமிசேர் தடங்கையினானை, நேமிசேர் தடங்கையினானை.
நினைப்பிலாவளி நெஞ்சுடை.
நினைப்பிலா வலி நெஞ்சுடை, நினைப்பிலா வலி நெஞ்சுடை, நினைப்பிலா வலி நெஞ்சுடை.
பூமி பாரங்களுண்ணும் சோற்றினை வாங்கி.
பூமி பாரங்கள் உண்ணுஞ் சோற்றினை வாங்கி, பூமி பாரங்கள் உண்ணுஞ் சோற்றினை வாங்கி, பூமி பாரங்கள் உண்ணுஞ் சோற்றினை வாங்கி.
புல்லை திணிமினே.
புல்லை திணிமினே, புல்லை திணிமினே, புல்லை திணிமினே.
பூதமைந்தொடு வேள்வியைந்து.
பூதமை தொடு வேள்வி ஐந்து, பூதமைந்தொடு வேள்வி ஐந்து, பூதமை தொடு வேள்வி ஐந்து.
புலன்களைந்து பொறிகளால்.
புலன்களைந்து பொறிகளால், புலன்களைந்து பொறிகளால், புலன்களைந்து பொறிகளால்.
ஏதமொன்றுமிலாத.
ஏதமொன்றுமிலாத, ஏதமொன்றுமிலாத, ஏதமொன்றுமிலாத.
வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர், வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர், வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
நாதனை நரசிங்கனை.
நாதனை நரசிங்கனை, நாதனை நரசிங்கனை, நாதனை நரசிங்கனை.
நவின்றேத்துவார்கள் உயக்கிய.
நவின்றேத்தா நவின்றேத்துவார்களுக்குள் நவின்றேத்துவார்களுக்கு அழ அழக்கிய, நவின்றேத்துவார்களுக்கு அழக்கிய, நவின்
அழகிய இல்லம்மா, நவின்றேத்துவார்கள் உயக்கிய.
நவின்றேத்துவார்கள் உழக்கிய, நவின்றேத்துவார்கள் உழக்கிய, நவின்றேத்துவார்கள் உழக்கிய.
பாததூளி படுதலால்.
பாத தூளி படுதலால், பாத தூளி படுதலால், பாத தூளி படுதலால்.
இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே.
இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே, இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே, இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா.
தன்யவாதம் மகோதயா.
முரளிதரன் சுவாமி சேவிக்கிறதா?
முரளிதரன் சுவாமி. சரி, வைஜெயந்தி மாலாமா செய்வீங்கோ.
ஆ மாமா ஒரு நிமிஷம்.
ஆ வந்துட்டேன்.
ஆ ஆ வாங்க வாங்க.
ஆ சொ சொல்லுங்க.
ஆ குருந்தமொன்று சித்தானொடும் சென்று.
குருந்த மொன் சிட் குருந்த மொன்
குருந்தமொன்று பிரிச்சு சொல்றேன். குருந்த
குருந்தமொன்று குருந்தமொன்று குருந்தமொன்று
ஒசித்தானொடும் சென்று.
உதித்தானோடு சென்று உதி உதிச்சித்தானோடு சென்று உதிச்சித்தானோடு சென்று
கூடியாடி விழா செய்து.
கூடியாடி விழா செய்து கூடியாடி விழா செய்து கூடியாடி விழா செய்து
திருந்து நான் மறையோர்.
திருந்து நான் மறையோன் திருந்து நான் மறையோர் திருந்து நான் மறையோர்
இராப்பகலேத்தி வாழ் திருக்கோட்டியூர்.
இராப்பகல் ஏத்தி வாழ் திருக்கோட்டியூர் இராப்பகல் ஏத்தி வாழ் திருக்கோட்டியூர் இராப்பகல் ஏத்தி வார் திருக்கோட்டியூர்.
கருந்தடமுகில் வண்ணனை.
கருந்தட முகில் வண்ணனை கருந்தட முகில் வண்ணனை கருந்தட முகில் வண்ணனை
தடை கொண்டு கை தொழும் பத்தர்கள்.
கடை கடை கொண்டு கை தொழும் பத்தர்கள் கடை கொண்டு கை தொழும் பத்தர்கள் கடை கொண்டு கை தொழும் பத்தர்கள்.
இருந்த ஊரிலிருக்கும் மானிடர்.
இருந்த ஊரில் இருக்கும் மானிடர் இருந்த ஊரில் இருக்கும் மானிடர் இருந்த ஊரில் இருக்கும் மானிடர்.
எத்தவங்கள் செய்தார்களோ.
எத்தவங்கள் செய்தார்களோ எத்தவங்கள் செய்தார்களோ எத்தவங்கள் செய்தார்களோ.
நலிர்ந்த சீலன் நயாச்சலன்.
நளிர்ந்த சீலன் நய நயாஸ் நயாசலன் அதுதானே மாமா?
கரெக்ட்.
நலி நலிர்ந்த சீலன் நயாசலன் நலிர்ந்த சீலன் நயாசலன் நலிர்ந்த சீலன் நயாசலன்.
அபிமான துங்கனை நாள்தோறும்.
அபிமான துங்கனை நாள்தோறும் அபிமான துங்கனை நாள்தோறும் அபிமான துங்கனை நாள்தோறும்.
தெளிந்த செல்வனைச் சேவகங்கொண்ட.
தெளிந்த செல்வனை சேவகங்கள் கொண்ட, தெளிந்த செல்வனை சேவகங்கள் கொண்ட, தெளிந்த செல்வனை சேவகங் கொண்ட
செங்கண்மால் திருக்கோட்டியூர்.
செங்கண்மால் திருக்கோட்டியூர், செங்கண்மால் திருக்கோட்டியூர், செங்கண்மால் திருக்கோட்டியூர்.
குளிர்ந்துரைகின்ற கோவிந்தன்.
குளிர்துறை குளிர் குளிர் குளிர்துறைகின்ற கோவிந்தன், குளிர்துறைகின்ற கோவிந்தன், குளிர்துறைகின்ற கோவிந்தன்.
குணம் பாடுவாருள்ள நாட்டினுள்.
குணம் பாடுவாருள் குணம் குணம் பாடுவாருள்ள நாட்டினுள், குணம் பாடுவாருள்ள நாட்டினுள், குணம் பாடுவாருள்ள நாட்டினுள்.
விளைந்த தானியமும்.
விளைந்த தானியமும், விளைந்த தானியமும், விளந் விளைந்த தானியமும்.
இராக்கதர் மீது கொள்ளகிலார்களே.
இராக்கதிர் மீது கொள்ளல் கொள்ள கொள்ளகிலார்களே, இலா கதிர் மீது கொள்ளகிலார்களே, இலா கதிர் மீது கொள்ளகிலார்களே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்க சுவாமி. Class.
Thank you மாமா.
Thank you சுவாமி. வைஜெயந்திமா சொல்றீங்களா?
ஆ.
கொம்பினார் பொழில்வாய்.
கொம்பினார் பொழில்வாய், கொம்பினார் பொழில்வாய், கொம்பினார் பொழில்வாய்.
கோ குயிலினம் கோவிந்தன் குணம் பாடுசீர்.
குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சீர், குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சீர், குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சீர்.
செம்பொனார் மதில் சூழ்.
செம்பனார் மதில் சூழ், செம்பனார் மதில் சூழ், செம்பனார் மதில் சூழ்.
செழுங்கழனியுடை திருக்கோட்டியூர்.
செழுங்கழனியுடை திருக்கோட்டியூர், செழுங்கழனியுடை திருக்கோட்டியூர், செழுங்கழனியுடை திருக்கோட்டியூர்.
நம்பனை நரசிங்கனை.
நம்பனை நரசிங்கனை, நம்பனை நரசிங்கனை, நம்பனை நரசிங்கனை.
அவின்றேத்துவார்களை கண்டகால்.
நவின்றேத்துவார்களை கண்டக்கால், நவின்றேத்துவார்களை கண்டக்கால், நவின்றேத்துவார்களை கண்டக்கால்.
எம்பிராந்தன சின்னங்கள்.
எம்பிராண்டன சின்னங்கள், எம்பிராண்டன சின்னங்கள், எம்பிராண்டன சின்னங்கள்.
இவரிவரென்று ஆசைகள் தீர்வனே.
இவர் இவரென்று ஆசைகள் தீர்வனே, இவர் இவரென்று ஆசைகள் தீர்வனே, இவர் இவரென்று ஆசைகள் தீர்வனே.
வெரி குட், நல்லா ஜெயிச்சுங்கம்மா.
லலிதாம்மா சேவிக்கிறீங்களா?
ஆ சேவிக்கிறேன் மாமா.
காசின் வாய்க்கரம் விற்கிலும்
காசின் வாய் கரம் விற்கிலும், காசின் வாய் கரம் விற்கிலும், காசின் வாய் கரம் விற்கிலும்
கரவாது மாற்றிலி சோரிட்டு
கரவாது மாற்றிலி சோரிட்டு, கரவாது மாற்றிலி சோரிட்டு, கரவாது மாற்றிலி சோரிட்டு
தேசவார்த்தை படைக்கும்
தேசவார்த்தை படைக்கும், வேசைவார்த்தை படைக்கும், வேசைவார்த்தை படைக்கும்
வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
பன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர், பன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர், பன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர்.
கேசவா புருடோத்தமா
கேசவா புருடோத்தமா, கேசவா புருடோத்தமா, கேசவா புருடோத்தமா.
கிளறு சோதியாய் குரலா என்று
கிளர் சோதியாய் குரலாய் என்று, கிளர் சோதியாய் குரலாய் என்று, கிளர் சோதியாய் குரலாய் என்று
பேசுவாரடியார்கள்
பேசுவார் அடியார்கள், பேசுவார் அடியார்கள், பேசுவார் அடியார்கள்.
எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே.
எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே, எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே, எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே.
வெரி குட், நல்லா சேவிச்சுங்கம்மா. அடுத்தது பிருந்தாம்மா சேவிக்கிறீங்களா?
ஆ மகோதயா.
சீதநீர் புடைசூழ்
சீதநீர் புடைசூழ், சீதநீர் புடைசூழ், சீதநீர் புடைசூழ்
செழுங்கழனியுடை திருக்கோட்டியூர்
செழுங்கழனிடை திருக்கோட்டியூர், செழுங்கழை செழுங்கழன் உடை திருக்கோட்டியூர், செழுங்கழனிடை திருக்கோட்டியூர்.
ஆதியானடியாரையும்
ஆதியானடியாரையும், ஆதியானடியாரையும், ஆதியா ஆதியானடியாரையும்
அடிமையின்றி திரிவாரையும்
அடிமையின்றித் திரிவாரையும், அடிமையின்றித் திரிவாரையும், அடிமையின்றித் திரிவாரையும்
போதில் பட்டர்பிரான்
கோதில் பட்டர் பிரான், கோதில் பட்டர் பிரான், கோதில் பட்டர் பிரான்.
குளிர் புதுவை மண் விட்டுணு சித்தன் சொல்.
குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல், குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல், குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல்.
விட்டு சித்தன் இருக்கா, விட்டுணு சித்தன் இருக்காமா?
விட்டு சித்தன்.
உங்களுடைய புக்ல என்னமா இருக்கு?
குளிர் புதுவை மண் விட்டு சித்தன்.
ஓ சரி. ஏதமின்றி உரைப்பவர்.
ஏதமின்றி உரைப்பவர், ஏதமின்றி உரைப்பவர், ஏதமின்றி உரைப்பவர்.
திருடீகேசனுக்காளரே.
இருடிகேசனக்காளரே, இருடிகேசனுக்காளரே, இருடிகேசனுக்காளரே.
நாவகாரியம் குற்றம் வண்ணம்.
நாவகாரியம் குற்றம் வண்ணம், நாவகாரியம் குற்றம் வண்ணம், நாவகாரியம் குற்றம் வண்ணம்.
உரகமாமை பூதம் குருந்தம்.
உரகம் ஆமை பூதம் குருந்தம், உரகம் ஆமை பூதம் குருந்தம், உரகம் ஆமை பூதம் குருந்தம்.
நளிர்ந்த கொம்பின் காசின்.
நளிர்ந்த கொம்பின் காசின், நளிர்ந்த கொம்பின் காசின், நளிர்ந்த கொம்பின் காசின்.
சீதநீர் ஆசைவாய்.
சீதநீர் வாசை சீதநீர் ஆசைவாய், சீதநீர் ஆசைவாய், சீதநீர் ஆசைவாய்.